வணக்கம் நண்பர்களே! இன்றைய காலகட்டங்களில் பெரும்பாலான ஆண்களுக்கு பிரச்சனை என்னவா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, ஒரு சைஸுக்கு இல்லை, தடிமனா இல்லை, நீளமாக இல்லை, அப்படியே மீறி விரப்பத்தன்மை இருக்கும் பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா வளவளன்னு இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் தாங்க நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த காலகட்டங்கள்ல. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மதன சுஸ்ரா தைலம். இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமன் ஆகிடுங்க, நல்லா நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலேங்க அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டு அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு சின்னதாக இருக்குது, அதனால் குட்டியாக இருக்குது, அதனால் சின்னதாக இருக்குது, அதனால் உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சு சுருங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நூறு சதவீதம் இல்லை, இரநூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு சார் எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, எனக்கு எந்த ஒரு தவறுதலான பழக்கமும் கிடையாது, ஆனாலுமே வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா பிறவிலிருந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய பிறப்பிருப்பு நல்லா தடிமனாகும், நல்ல நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிலர்லாம் என்ன ரீசன்னே தெரியாதுங்க. திடீர்னு வந்து நல்லா இருந்த பிறப்புறுப்பு வந்து திடீர்னு சின்னதாகிடுச்சு, திடீர்னு சுருங்கி போச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சு அப்படின்லாம் சொல்லி நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலம் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. சிலருக்கு வந்து பிபி வந்ததுக்கப்புறம், சுகர் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைன்றதே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அவங்க ஒரு சவாலாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நல்ல உடல் உறவில் மணிக்கணக்கில் நல்ல உடல் உறவில் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கணக்கில் வந்து உடல் உறவில் ஈடுபட்டிருப்பாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விரப்பத்தன்மை பிரச்சனைனால வந்து பார்த்திங்கன்னா சரிவர உடல் உறவில் ஈடுபட முடியாது. அதேமாரி தடிமனாகவே இருக்காதுங்க. அந்த அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகாது, பண்ணுறவங்களுக்கும் ஃபீல் ஆகாது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கும் ஃபீல் ஆகாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்துகிற பொழுது பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு வாரத்திலே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருங்க. இந்த எண்ணெய் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு வருங்க. இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லாங்க குலுக்கிடுங்க. குலுக்கிட்டு ஒரு அஞ்சு சொட்டு பிறப்புறுப்பு மேலே விட்டு முன்னோக்கி நீவி விட்டால் போதுமானதுங்க. இந்த கியூஆர் கொடுத்துருங்களேன், இந்த கியூஆரை நீங்கள் கூகுள் லென்ஸில் போய் ஸ்கேன் பண்ணிங்கனாவே வீடியோ ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இல்லை யூடியூப்பில் போய் ஸ்கேன் பண்ணாலுமே ப்ளே ஆக ஆரம்பிக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன்.